Hi viewers, welcome to Coffee Time. இன்னைக்கு எதிர்நீச்சல் பற்றிய உங்கள் கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கொற்றவை கூப்பிட்டு ஈஸ்வரியை அட்வைஸ் பண்ணுறாங்க. முதல்ல வந்து தர்ஷினி பேசணும், தர்ஷினி பேசினாதான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. நீங்கள் போய் முதல்ல தர்ஷினி கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இந்தாண்ட பக்கம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு திங்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரேணுகாவும் நந்தினியும் கதிக்கிட்டையும் ஞானத்துக்கிட்டையும் வம்பு வாங்கிட்டு இருக்காங்க. நாளை காலைல கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும், சாப்பிட்றதுக்கோ தூங்குறதுக்கோ தண்ணிக்கோ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் கதிரும் சக்தியும் நான் போய் வாங்கிட்டு வரேன்னா, இல்லை உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க, நீங்கள் போக வேண்டாம், நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நந்தினியும் ரேணுகாவும் கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. இந்தாண்ட பக்கம் கொற்றவை இவங்க அட்வைஸ் பண்ண மாதிரி இவங்க வந்து தர்ஷினி கிட்ட பேச வராங்க. இதான் சாக்குன்னு குணசேகர் என்ன பண்றாரு, தர்ஷினியை கூட்டிட்டு உமையால கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. போலீஸ் ஒரு ஸ்டெப் யோசிச்சா குணசேகரன் 2-3 ஸ்டெப் எக்ஸ்ட்ரா யோசிக்கிறாரு. அதாவது அவங்களுக்கு மீறி டபுள் மடங்கு யோசிச்சு தர்ஷினியை திருப்ப எங்கேயோ கூட்டிட்டு போயிடுறாரு. தர்ஷினி எங்க போனாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஒருவேளை சித்தார்த் கிடைக்கலாம் ராமகிருஷ்ணா கிருஷ்ணசாமிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரோன்னு ஒரு டவுட்டும் இருக்கு. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டு இருக்காரு டைரக்டர் சார். ஸோ தர்ஷினி காணோம், இவங்க வந்து சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்காங்க. இந்தாண்ட பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினியும் ரேணுகாவும் சமையல் பொருள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அது வந்து கரிகாலனுக்கு என்ன கண்ணோ போங்க. கரிகாலன் பார்த்துட்டு ராமசாமி கிருஷ்ணசாமிகிட்ட சொல்றாங்க, இவங்கள ஃபாலோ பண்ணா உங்க மச்சான் இருக்க இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதான் சரின்ட்டு இவங்க வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நந்தினியும் ரேணுகாவும் வச்சு சித்தார்த்த இவங்க பிடிச்சிடுவாங்களா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் இவங்களை ஏமாத்திட்டு கிளம்பிடுவாங்களா? சித்தார்த்தத்துக்கு இடத்த கண்டுபிடிக்கிறதுக்காக குணசேகர் திரும்பவும் தர்ஷினியை கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்றாரா அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஈஸ்வரி தர்ஷினியை தேடிட்டே இருக்காங்க. கொற்றவை அவங்க வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ண போறாங்கன்னு தெரியல. தர்ஷினி எப்படியாவது கண்டுபிடிச்சணும் அப்படின்ற ஒரே பிளான்ல இருக்காங்க. வெயிட் பண்ணி என்ன நடக்குது நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for இந்த சீரியலை பத்தி உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Bye viewers.